எண்ண முடியாத அதிசயங்களை செய்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று இச்சைக்கும் வெறுப்புக்கும் உள்ள தொடர்பை குறித்து நாம் பார்க்கலாம். நியாய பிரமாணத்தை வழங்கிய மோசே ஒவ்வொரு மனிதனுக்கு முன்பாக வைக்கப்படும் இரண்டு வழிகளை பற்றி பேசுகிறார். உபாகமம் முப்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் ஜீவனின் வழி மற்றும் மரணத்தின் வழி என்று எழுதப்பட்டிருக்கிறது. முதலாம் சங்கீத புத்தகத்திலேயே சங்கீதக்காரன் நீதிமான்களின் வழியையும் துன்மார்க்கரின் வழியை பற்றியும் பேசுகிறார். இயேசு பூமியில் நடந்தபோது இடுக்கமான வழி மற்றும் விசாலமான வழி என்றும் அவரும் இரு வழிகளை பற்றி பேசினார். மத்தேயு ஏழாவது அதிகாரம் பதிமூன்று பதினாலாவது வசனத்தில் இதை காணலாம். அப்போஸ்தலராகிய பேதுருவும் பவுலும் இருளின் வழி மற்றும் ஒளியின் வழியை பற்றி பேசினார்கள். இதே அப்போஸ்தலர் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் நாம் பார்க்கலாம். நாம் வாழும் இந்த உலகில் இரண்டு வித்துக்கள் உள்ளன, பாவத்தின் வித்து மற்றும் நீதியின் வித்து. இதை ஒன்று யோவான் மூன்று ஒன்பதில் பார்க்கலாம். நம்மில் உள்ள பாவம் நம்மை மரணத்திற்கு இட்டு செல்லுகிறது. நம்மில் உள்ள தேவ நீதி நம்மை ஜீவ விருட்சத்திற்கு, அதாவது நித்திய ஜீவனுக்கு நம்மை அழைத்து செல்லுகிறது. இதை ரோமர் ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் நாம் படிக்கலாம். நம் வாழ்வில் நீதி காணப்படவில்லை என்றால் பாவம் நம் வாழ்வில் குடியிருக்கிறது என்றும் அதுவே நம்மை வழி நடத்துகிறது என்றும் அர்த்தமாகும். பாவம் நிறைந்த இந்த உலகில் பாவத்தின் வழியினின்று அகன்று செல்லவும் ஜீவ விருட்சம் இருக்கும் இடத்தை அடையவும் நமக்கு உதவ கர்த்தரின் ஆவியானவர் மிகவும் அவசியம். பாவத்தில் பிறந்த நாம் நீதியை தேடும்படி முதலில் பாவத்திலிருந்து விடுபட வேண்டும். எல்லா நன்மையான மற்றும் பரிசுத்தமான ஆசிர்வாதங்களை தேவனிடமிருந்து பெறுவதற்கு முன் உலகத்திலிருந்து விடுதலை பெறுவது மிகவும் முக்கியம். தேவ ராஜ்யம் இயேசு கிறிஸ்துவால் வழிநடத்தப்படுகிறது. அவர் இந்த உலகத்தை சேர்ந்தவர் அல்ல. யோவான் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தாறை வாசித்து பாருங்கள். அவருடைய ராஜ்யத்தின் விதிகளை நாம் அறிந்து கொள்வதற்காகவே அவர் நமக்கு கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறார்.
இதை யோவான் பதினேழாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தில் நாம் காணலாம். இந்த உலக ராஜ்யம் சாத்தானால் வழிநடத்தப்படுகிறது. உண்மையில் அப்போஸ்தலனாகிய பவுல் அவனை இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் என்று ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலில் குறிப்பிடுகிறார். ஒரு வாலிபன் தன் பெற்றோரை எப்படி கொலை செய்தான் என்பதை சமீபத்தில் நான் கேள்விப்பட்டேன். அவன் பிராட்பேண்ட் இன்டர்நெட்டை விரும்பியதாகவும் அவனது பெற்றோர் அதை அவனுக்கு கொடுக்க மறுத்ததால் அவன் ஆத்திரத்தில் அவர்களை கொன்றான் என்றும் கேள்விப்பட்டேன். இவ்வுலகின் மீதுள்ள ஆசையும் அது மறுக்கப்படும் போது ஏற்படும் வெறுப்பும் அவனை கொலைகாரனாக மாற்றியது. இச்சைக்கும் வெறுப்புக்கும் இடையே எப்போதும் ஒரு தொடர்பு இருப்பதை நினைவில் கொள்ளுங்கள். மேலும் இந்த இரண்டு பண்புகளும் நம்மை நித்திய மரணத்திற்கு இட்டுச் செல்லும். அன்றாடம் நம்மை வழிநடத்தும் பரிசுத்த ஆவியானவர் நம் வாழ்க்கையில் இல்லாவிட்டால் பிசாசுக்கு இடம் அளித்து விடுவோம். இயேசு கிறிஸ்து தலையிடாவிட்டால் அழுகையும் பற்கடிப்பும் இருக்கும் இடத்தில்தான் நம் வாழ்க்கை முடிவடையும். இந்த உலகத்தின் மீது ஆசை கொள்வதும் நீதியை வெறுப்பதும் சாத்தான் நுழைவதற்கு நம் வாழ்க்கையின் கதவை திறந்து வைக்கும் இரண்டு முக்கிய காரணங்களாகும். ஆகவே இச்சையினால் சாத்தானுக்கு இடம் கொடாமல் பரிசுத்த ஆவி நம்மை வழிநடத்த நாம் வழிவகுப்போம். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.